சரியான கவலையில தான் இந்த லைஃப் போடுறேன் எப்படி தான் தூக்கி அவங்கள வெளியில எரிஞ்சாலும் ஹாஸ்பிட்டல விட்டு நாங்க பார்த்துக் கொள்வோம் ஒரு சின்ன இம்பார்டன் இஷ்யூ உண்டு நான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா காய்கிறேன் வேலைகளை சம்பளம் இல்ல வெளியே போகும் திலாத்தி போட்டு அதை ஒரு பெருமையா சொல்லி கொண்டிருக்கிறத விட அந்த ஏழைகளை வா என்று சொல்லி என்னோட நில்லு தம்பி நான் உனக்கு வேலை தாரன் அதுக்கான தான் கஷ்டப்பட்டு டிராவல் பண்ணி இருக்கிறேன் ஒரு சின்ன இம்பார்டன் இஷ்யூ உண்டு என்னென்றால் எனக்கு இப்ப கல்முனையில இருந்து ஒரு முஸ்லீம் சகோதர்த்தவர் என்னென்றால் சரியான கவலையில விடுதான் போடுறேன் விளங்கிக் கொள்ளக்கூடாது எதிரான ஆள் எனக்கு அப்படி விளங்கல்லீங்களா டாக்டர்ஸ் பிள்ளையா இருந்தால் டாக்டர்ஸ்க்கு எதிரான ஆள் தான் ஆனால் எனக்கு தெரியல என்னென்றால் கல்முனையில இருந்து ஒரு கோல் ஒன்று வந்தது அது வந்து ஒரு சிகேடி பேஷண்ட் சி என்று சொல்றது குரோனிக் கிட்னி டிசீஸ் இருந்தால் அந்த கிட்னி வந்து உங்களுக்கே தெரியும் ஒரு சீக்கிர பேஷன் முஸ்லீம் கச்சிருந்தார் அவர் வந்து எவ்ரி அதர் டே டயலிசிஸ்ல என்ன தெரியும் ரத்தம் சுத்தி அரிக்கிறது கிட்னில இதுல அதுல எவ்ரி அதர் டே இண்டைக்கு நான் டயலிசிஸ் சுத்தி அரிச்சிருந்தா நாளைக்கு இல்ல நாலு திருப்பி சுத்தி அரிக்கணும் சில பேஷன்ஸுக்கு த்ரீ டேஸ் இப்ப வீக் சில எவ்ரி த்ரீ டேஸ் எவ்ரி ஃபைவ் டேஸ் சில பேருக்கு எவ்ரி டே எவ்ரிடே சில பேருடைய வாழும் உதாரணமா என்னுடைய மனைவி ஈத்தாண்ட அப்பாவுக்கு வந்து சி கேடி ஸ்டேஜ் ஃபைவ் போய் போய் எவ்ரிடே இதுல இருந்தது டயாலிசிஸ்ல இருந்தது ஒரு கடைசி நேரம் சரியா கஷ்டப்படுறாருன்னு கூட்டு நானே தான் டயலைஸ் பண்ண வேண்டாம் ஒரு ஜங் போய் டயலைஸ் பண்ண இல்லாம அந்த பிள்ளையும் உயிரோடு போராடி கொண்டிருக்கே மாமியோட எங்காச்சு சொன்னார் வேண்டாம் மாமா கஷ்டப்படுற டூ தௌசண்ட் பிப்டீன்ல நினைக்கிறேன் அப்ப மாமா கிட்ட டயலைஸ் பண்ணா விட்டு கஷ்டப்பட்டு தான் மாமாவோட உயிர் போனது சோ அதை நான் இறக்கான பாத்து கொண்டு வந்து நான் ஸ்கர்டின் எழுத்து போட்டு இது வரைக்கும் சொல்லி ஜெஃபனாடி பாத்து கொண்டு வந்து நான் சோ தட்ஸ் மெடிக்கல் திங்ஸ் எனிவே வந்து அஸ்டாப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் நான் கல்முனைக்கு வாழ்க்கையில போனதும் இல்லை மட்டக்களப்புக்கு கிளப்புக்கு வாழ்க்கையில் போனதும் இல்லை எனக்கு கல்முன மட்ட அரசியலும் தெரியாது அங்கிருந்து கோடீஸ்வரன் அண்ணான்னு சொல்லி தமிழ்ல இருந்து தமிழ் எம்பியோரால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அது தவிரவும் என்னொரு மரிகார் நிக்கிறான் மரிகார் நானா நேக்கிரன் நானா அஸ்லாம் வலைக்கம் என்னை நீங்கள் கோவிச்சு கொள்ளக்கூடாது மரிக்கார் நானா நினைக்கிறேன் பேர் தெரியல அவர் அங்கேருந்து செலக்ட் பண்ணிக்க தெரியாது கல்முனை டிஸ்ட்ரிக்டில் டோட்டல் எத்தனை எம்பிஸ் உண்டு ஸோ எனக்கு இப்போ கோல் வந்தது அதுக்கு பிறகு அவர் சொல்லியிருந்தவ கல்முனையில் அதாவது அஸ்ட்ரோட் மெமோரியல் ஹாஸ்பிட்டலில் வந்து நாலு டயாலிசிஸ் மிஷின் இருக்குன்னு சொல்லி அந்த நாலு டயாலிசிஸ் மிஷினில் வந்து நான் நினைக்கிறேன் அந்த மழை வெள்ளத்தோட மூன்று மிஷின் வேலை செய்யலை ஸோ இப்போ ஒரு மிஷின் தான் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்குது எட்டாம் ஓட்டுக்கு தண்ணி வந்தேன்னு சொல்லி ஏதோ சொல்லி சொன்னவே எனக்கு தெரியல மேபி அப்பர் ஃப்ளோரோ லோவர் ஃப்ளோரோ நான் இருக்கல ஒரு நாளுமே போகவும் இல்லை அப்போ உடனே நான் ஐஸ்டப் மெமோரியல் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி அங்கே இருக்கிற ரிசப்ஷனிஸ்ட்டோட ஆயிடுச்சு நான் ஒரு எம்பி என்று சொல்லி டாக்டர் அர்ஜுனாடவை என்ன சரியாகவே தெரிஞ்சிருந்தவே டாக்டர் உங்களோட கதை ஆசையாக இருக்குது அர்ஜுனா சரி கதைக்கிறேன் வெயிட் நீங்கள் ஒரு க டயலாசி வீட்டுக்கு போடுங்கன்னு சொல்லி டயலாசிட்டு போட்டு அங்கே ஒரு நர்சிங் ஸ்டாஃபரோட ஆயிடுச்சுன்னா அப்போ அந்த பிள்ளை சொன்னது உங்கள் டாக்டர் மூன்று வேலை செய்யலேண்டு

நான் வந்து அங்கே அங்கே இருக்கிற டிரெக்டராக இருக்கிறவர் வந்து ரகுமானிப்பட்டான் ஸோ டாக்டர் ரஹ்மானோட எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணினான் கால் பண்ணினான் ஆன்சர் இல்லை நான் நினைக்கிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக அவர்களுடைய கடமை அது ரிஷாத் பதிவுனா இருக்கட்டும் எனக்கு முஸ்லீம் தமிழ் எல்லாம் தேவையில்லை சாயேக் இல்லை நாங்கள் ஒருத்தர் முஸ்லீம் தமிழா இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் கொண்டு ஒரு முஸ்லீமுக்கு டயலைஸ் பண்ணவா தமிழருக்கு டயலைஸ் பண்ணவா இவன் எங்க பிளட் எடுத்து அது இந்த முஸ்லீம்ஸுக்கு போதா சிங்கலீஸுக்கு போகுதா ஹிந்துஸுக்கு போதான்னு பாக்குறீல கிறிஸ்டின்ஸுக்கு போதான்னு இல்லை ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து அஸ்டப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு சொன்னவே ஒரு டாக்டர் படி கால் பண்ணவே நான் நாளைக்கு காலமே அது சம்பந்தமான ஆக்ஷன்ஸ் மினிஸ்ட்ரியோட ஹாஜ்ஜி எடுக்கிறேன் அதுக்கு முன்னம் இதை நான் பப்ளிக்ல சொல்றேன் ஏனென்றால் என்ன பெருமைப்படுத்துறதுக்காக அல்ல அந்த சம்பந்தப்பட்ட பகுதியில இருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பிள்ளையா விளங்கிக் கொள்ளக்கூடாதுன்றது அவையும் கதைக்கலாம் மினிஸ்ட்ரியில நானும் கதைக்கலாம் என்ன நான் கதைத்தால் மினிஸ்ட்ரியில் உள்ளவர்கள் வந்து கொஞ்சம் கூட கேட்பார்கள் ஏனென்றால் எங்க நான் பேஸ்புக்ல போடுறனும் எங்க பிள்ளையா ஒரு நாளுமே நான் மினிஸ்ட்ரிக்கு எதிரானவனும் இல்லை சரியான கவலைகள் நான் இந்த லைவ் போடுறேன் மினிஸ்டரிக்கு எளிதானவன் டாக்டர்ஸுக்கு எதிரானவனும் போய் ஒரு சம்பந்தப்பட்ட வரலாறு பதினஞ்சு வருஷம் போட்டு ஒருத்தன விட ஒரு இருந்து போனவன் சில திருத்த இல்லாது சில பேரை வாழ்க்கையில மாத்தவே இயலாது எனவே அவர்களுக்குரிய ஏழைகளை அதையும் சொல்லணும் நான் ஏழைகளை சம்பளம் இல்ல வெளியே போகணுன்னு திளத்தி போட்டு அதை ஒரு பெருமையா சொல்லி கொண்டிருக்கிறத விட அந்த ஏழைகளை வா என்று சொல்லி என்னோட நில்லு தம்பி நான் உனக்கு தான் தார்ட்டு அதுக்கானதான் இருக்கிறேன் அங்கதான் மனிதம் இருக்குது அங்க நீங்க டாக்டர் கொள்ளலாம் கடவுள் என்று பீத்தி கொள்ளலாம் என்னதான் சொன்னாலும் ஒரு மனிதாய்மான அடிப்படையில அவங்களுக்கு எத்தனையோ வெளிநாட்டுக்காரர்கிட்ட கேட்டிருந்தால் அவங்களே வெளிநாட்டுக்காரரு வெல்பேர் சொசைட்டிகள கொடுத்திருப்பினம் சம்பளம் இந்த பிள்ளைகளுக்கு மூன்று வருஷம் அந்த புள்ளைகளுக்கு சம்பளம் கொடுக்கும் வச்சிருந்து போட்டு நான் முடிவாக்கல அது அப்படி காப்பாத்தின் நான் இப்படி காப்பாத்தின் தம்பி ஏழை கலண்ட கண்ணீர் வலியது அஹ் சரியா கஷ்டப்பட போறீங்கள் சொந்த இப்படி சொத்து ஜெயிக்கிறதுகள் இந்த இப்படி அடிச்சு கொண்டே கனடாவில் பெட்ரோசைட்ல வச்சிருக்கிறது பெட்ரோல் வச்சிருக்கிறது லண்டன் மாமான் சித்தப்பாண்ட காலையில் பேர்கள் ரசம் எல்லாம் கனாலத்துக்கு நிலைக்காது இப்ப வீட என்னடா இல்ல எனக்கு அப்படின்னா நீ என்ன டாக்டர் ஜொப்பா வீட்டு வந்தனே ஒரு நாலஞ்சு வீட உள்ளாட்சி கட்டிக்கலாம் வேண்டு என்னோட இருபது வருஷம் இருக்க போற முதல் வீடு என்னது கிடப்பா சாயக்குள்ள உபன் கொண்டு போறானோ இல்லையே போறானோன்னு பயந்து வந்தான் சாகனும் ஜோசி இருந்து ஜோசி எனிவே அந்த ஒரு முப்பது நாலு பேரை மட்டன் திராவி இருக்கிறாராம் திருப்பி மினிஸ்ட்ரி சொன்னா அப்புறம் திரும்ப திரும்ப மினிஸ்டிக்கு நான் சொல்ல திருப்பி மாதையே கூத்தடிக்க இது திருத்தேதா சிலதுகள் புறக்கைகளே இதுக்கு தானு புற அம்மா அப்பா பெத்து வைக்கிறது அதை நீங்க என்னதான் செய்தாலும் திருத்த இல்லாது அதால நான் அந்த அப்படியான கலசையை பற்றி கதைக்கிறதை விட்டுட்டேன் அவங்க முப்பது நாலு பேருக்கும் சொல்லியிருக்கிறேன் நான் அடுத்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று ஸ்டார்ட் பண்றேன் ஜப்னாவில் அந்த முப்பது நாலு பேரையும் வேலைக்கு வேலை கடத்து வார வருமானத்தை பிரித்து கொடுப்பேன் எனக்கு அம்மாவாரையும் ஒரு சோதனை தேவையில்லை அதோட அண்ணா அண்ணாவிற்காச்சும் நாங்கள் நூறு பேர் சேர்ந்தப்ப உனக்கு தேவையான காசை போடுறோம் எனக்கு போட வேண்டாம் அதுக்கு ஒரு டீம் குருவாகி கொண்டிருக்கிறேன் நீ அந்த அந்த நான் கொள்றேன் இளம் படிய எதிர்காலம் அவங்கள் தான் அதுல ஒரு எம்பி இருக்கலாம் அந்த முப்பது நாலு பேர்ல நாளைக்கு அச்சன மாதிரி ஒரு எம்பி இருக்கலாம் இப்ப நான் வடிவா தூக்கி விட்டாதான் அவன் நாளைக்கு தனக்கு கீழே இருக்கிற அடுத்த சமுதாயத்தை தூக்கிடுவான் நம்பிக்கை இருக்கு நன்றி எனக்கு சரியான கவலை இப்படி அவங்கள அந்த முப்பத்தி நாலு ஒரு பேட்ச் கொடுத்த வராம அந்த பேட்ச் பட்ஜெட் மினிஸ்டர் சொன்ன திருப்பி அந்த பேட்ச் எடுத்து போட்டு போய் திருப்பி வேற இது எனக்கு விளக்கல நான் ஒரு ஹாஸ்பிட்டல் டிராக்டர் இருந்தா அப்படி செய்ய மாட்டேன் வாழ்க்கையில திருத்தவும் மேலாது திருந்த போறதும் இல்ல வாழ்க்கையில திருத்தவும் மேலாது திருந்த போறதும் இல்ல திருத்தவன் மண்ட ஆசைப்படுறதும் எங்க இல்ல ஆனா ஏழைகள கண்ணீர் வந்து சரியான வேலையது ராசா நானும் ஒரு காலத்துல வேலையா இருந்திருக்கேன் அந்த ரவுராமன் பார்த்து இருக்கார் சாப்பிட காசு இல்லாம அந்த இங்க நக்கிறேன்றா அம்பாள் உள்ளம் அந்த கொட்டில நேற்று சுட்ட அம்மாட ரொட்டி அடுத்த நாள் காலமே கல் மாதிரி இருக்கும் அதையும் உடச்சி சாப்பிட்டு காலம் ஞாபகம் இருக்கு எனிவே ஏதாப்ப எங்க செய்ய போறீங்க எனக்கு தெரியல ஆனா அந்த பாவம் இந்த பாவம் பெரம்பரைக்கு நிற்கும் நான் அப்படி போய் கிணவேரை பார்த்து கொண்டிருக்கேன் எனக்கு என்ன ஆள் கொண்டு கோட்ஸ்ல எது கடவுள் புண்ணியம் இப்ப அந்த உடம்பை வந்து புழு சாப்பிட்டு கொண்டிருக்கு நான் இறக்கம் செய்த பிள்ளைகள் கூட பிள்ளைகள் இருந்தா கூட ஒரு நாளைக்கு நான் அனுபவிப்பேன் அடுத்த தலைமுறையில அனுபவிக்கும் எனிவே தேங்க்யூ சோ மச் அந்த முப்பது நாலு பேரையும் யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன் நான் கைவிட்டாலும் புலம்பெயர் தமிழர்கள் கைவிட மாட்டார்கள் அவர் நேற்று போல் வந்த அண்ணா சொன்னவர் மூணு ஒரு அப்ப நாங்க நூறு பேர் சேர்ந்து ஒரு கொஞ்சம் கார காசு உனக்கு போடுறோம் அவ்வளோதையும் எடுத்து வச்சுக்கொண்டு ஒரு ஒரு இன்கம் வரக்கூடிய ஒன்றை ஜென்ரேட் பண்ணுண்டு நான் சொன்னேன் என்னோட என்னோட தாராளமாக பிளான்ஸ் இருக்குது நீங்கள் அனுப்புங்க நான் செய்கிறேன்னுட்டு மேபி அந்த காசு நான் எடுக்க மாட்டேன் அதை இன்னொரு ஆள் பேருக்கு எடுத்து ஒரு நல்ல ஒரு ஆள் அதுக்கான இந்த மாமா சித்தப்பா இல்லை ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கும் நேட்டு எல்லாம் பில்லையும் செய்யிட்டு கூட முடியலண்டு பில்டு இட்ஸ் பில்டு இட் நீங்கள் என்ன தான் குத்தி முடிஞ்சாலும் நீங்கள் எப்படி தான் தூக்கி அவங்கள வெளியில் அறிஞ்சாலும் ஹாஸ்பிட்டல்ல விட்டு நாங்கள் பார்த்து கொள்வோம்